நம்ம சயின்டிஸ்ட்டுங்க நம்ம பூமியை ஒரு நான்கு அடுக்குகளாக பிரிச்சிருக்காங்க. ஐ மீன் ஃபோர் லேயர்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா கிரஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த தரைப்பகுதி. அந்த தரைப்பகுதி தாண்டி இன்னும் கொஞ்சம் கீழே போனோம் அப்படின்னா மேண்டல் அப்படிங்கிற இன்னொரு பகுதி வரும். அதுக்கப்புறமா அவுட்டர் கோர் அப்படிங்கிற ஒரு பகுதி வரும். இந்த அவுட்டர் கோரை தாண்டினதுக்கு அப்புறம் இன்னர் கோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூமியோடைய மைய பகுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோர் அப்படிங்கிறத நம்ம சென்றடைவோம். இந்த கோர் பகுதி அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரியே ரவுண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பந்து மாதிரி, நெருப்பு பந்து மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மைய பகுதியா இருக்கும். இந்த மைய பகுதியை நம்ம பூமி எப்படி சுத்திக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி மையத்துல இது இருந்து சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ ரீசெண்டா ஒரு ரிசர்ச் பேப்பர் அப்படிங்கிறது பப்ளிஷ் ஆயிருக்கு. அந்த ரிசர்ச் பேப்பர்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, பூமியோட மைய பகுதி ஐ மீன் கோர் அப்படிங்கிறது பேக் ஃபார்வர்ட் சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த ரிசர்ச் பேப்பர்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சேர்த்து பூமியோடைய அந்த கோர் பகுதியை பத்தி இன்னும் நிறைய டீட்டெயில் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க யாரா இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் கொடுத்துருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பூமியோடைய மைய பகுதி ஐ மீன் கோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியை முதல் முதல்ல எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க, யார் அதை கண்டுபிடிச்சா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பிரபல டேனிஷ் சிஸ்மாலஜிஸ்டான இங்கலாமன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் தான் முதல் முதல்ல பூமியோடைய அந்த மைய பகுதியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க கண்டுபிடிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட சயின்டிஸ்டுகள் இந்த பூமியோடைய அந்த கோர் பகுதியை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பல ரிப்போர்ட்ஸ்களை இதுவரைக்கும் சப்மிட் பண்ணியிருக்காங்க, பப்ளிஷும் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம பூமியோட மையப்பகுதியை சயின்டிஸ்டுகள் தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலையும் என்ன யூஸ் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிகிற மாதிரியே நிறைய பேருக்கு ஃபீல் ஆயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் சண்டே அப்படிங்கிற அந்த ஒரு நாளே என்னடா இன்னும் இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே சண்டே முடிஞ்சு போச்சா, நாளைக்கு மண்டேவா அப்படிங்கிற மாதிரி ஃபீல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மண்டே போட்டு பிச்சுட்டு இருந்திருப்பீங்க நிறைய பேர். ஆனா இப்படி சண்டே மட்டும் நம்மளுக்கு வந்து டெய்லி வந்து சீக்கிரம் ஆரம்பிச்சு சீக்கிரம் முடிகிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு நாளையும் நீங்க கரெக்டா வந்து நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி நோட்டீஸ் பண்ணீங்கன்னா நம்மளோட டெய்லி லைஃப் ஒவ்வொரு நாளுமே சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிகிற மாதிரியே சில நேரங்களில் ஃபீல் ஆகும். இதுக்கான ரீசன் நம்ம பூமி கொஞ்சம் வேகமா சுத்திட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? எர்த்தோடைய ஒரு டே அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலா பூமி வந்து ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு சரியா சொல்லணும் அப்படின்னா இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிடங்கள் நான்கு வினாடிகள் எடுத்துக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. கரெக்டா இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய ஒரு நாள் சுழற்சி அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிடங்கள் நான்கு வினாடிகள் அப்படிங்கிறது தான் கரெக்டான டைம். ஸோ இது எப்படி வந்து கணக்கிடுறாங்க நம்ம சயின்டிஸ்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, earth ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அளவிடுறதுக்கு எந்த ஒரு கிளாக்கை நம்ம சயின்டிஸ்டுகள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அட்டாமிக் கிளாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அணுவால் செயல்படக்கூடிய ஒரு வகையான கடிகாரத்தை தான் இதுக்காக பயன்படுத்துறாங்க. இந்த கிளாக்கை பயன்படுத்தி தான் பூமி ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிடுறாங்க.
அதை பொறுத்து தான் இன்னைக்கு நம்ம வந்து பூமி சுத்துறதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ கடந்த நூறு வருஷத்துல பூமி முழுசா சுத்தி முடிக்கக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பூமி வேகமாக சுத்துதுன்னு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பூமி வேகமாக சுத்துறதுனால பூமியோடைய அந்த சுழற்சியோடைய நேரம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனால் மிகப்பெரிய அளவில் அது வந்து மாற்றம் ஏற்படலை. கடந்த நூறு வருடங்களுக்குள்ள கிட்டத்தட்ட இரண்டு மில்லி செகண்ட்ஸ் வரைக்கும் தான் இது வரைக்கும் பூமியோடைய அந்த ஒரு நாள் சுழற்சியோடைய நேரத்துல வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் பூமி வந்து வேகமா சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் ரீசனா வந்து சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதை கேட்கும் போது பெருசா எந்த ஒரு டிஃபரெண்ட் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாற்றமும் நம்ம பூமியில ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. ஆனா இது ஒன்றும் புதுசு கிடையாது. பூமி உருவான காலத்துல இருந்தே இந்த மாதிரியான மாற்றங்களை பூமி வந்து ஏற்கனவே சந்திச்சிருக்கு. ஆரம்பத்துல நம்ம பூமி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி மேக்சிமம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல விண்கற்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் நம்ம பூமி வந்து உருவாச்சு. அப்படி உருவாகும் போது அந்த விண்கற்கள் மோதலின் காரணமா ஒரு சுழற்சி அப்படிங்கிற உருவாகி பூமி இன்னைக்கு வரைக்கும் சுத்திட்டு இருக்கு. ஆனா இந்த சுழற்சியோட வேகம் அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்துல ரொம்ப அதிகமாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நாள் அப்படிங்கிறது வெறும் எட்டு மணி நேரம் தான் அப்படிங்கிற அளவுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஆறு மணி நேரம் ஆச்சு. இப்போ கடைசியா இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிடங்கள் நான்கு வினாடிகள் அப்படிங்கிற அளவுல பூமியோடைய சுழற்சி ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கக்கூடிய அந்த சுழற்சி அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. இப்படி பூமியோடைய அந்த சுழற்சி வேகம் மெல்ல மெல்ல குறையறதுக்கு காரணமா இருந்தது வேற யாரும் இல்ல, நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அழகான அந்த நிலவு தான். நிலவோட ஈர்ப்பு விசை காரணமா தான் பூமி சுத்துற வேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும். ஆனா இப்போ திடீர்னு பூமி வந்து வேகமா சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க இல்லையா, இதுக்கு காரணமா அமைஞ்சது பூமியோடைய அந்த மைய பகுதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோர் தான் ரீசனா இருந்துட்டு இருக்கு. அது எப்படிப்பா அந்த பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த கோர் அப்படிங்கிறது பூமியை வந்து வேகமா சுத்த வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்க முடியும், நம்ப முடியலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு பூமியை வந்து ஒரு பைக்கோடைய வீல் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. அந்த பைக்கோட இன்ஜின் வந்து நம்ம வந்து பூமியோடைய அந்த மையப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்ப அந்த மையப்பகுதி இன்ஜின் அப்படிங்கும் போது இன்ஜின் வந்து எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லா வந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிஸ்டல் அப்படிங்கிறது சுழற்சியை வந்து ஏற்படுத்துதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பைக்கோடைய வீல், அதாவது நம்மளுடைய எர்த்தோடைய அந்த சுழற்சி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அந்த இன்ஜின் சொல்லப்படக்கூடிய அந்த கோர்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா அது மொத்த பைக்குக்கும் சரி, அதே நேரத்தில் அந்த பைக்கோட வீல்ல இருக்கக்கூடிய அந்த சுழற்சியோட வேகத்திலையும் சின்னதாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அப்படிதானே? ஸோ அதே மாதிரி தான் அந்த பூமியோடைய மைய பகுதி இப்போ வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். பூமியோட தன்மையை முதல்ல நான் வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி நான்கு வகைகளா பிரிக்கிறாங்க. அதுல மேல் தட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரஸ்ட் பகுதி கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து நூறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மேண்டில்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு பகுதி இருக்கு. இதை தாண்டி தான் கோர்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பகுதியை நம்ம அடைவோம். இது கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டருக்கு கீழே தான் இந்த கோர் அப்படிங்கிற பகுதி இருக்கும். அதுல கூட அவுட்டர் கோர், இன்னர் கோர் அப்படிங்கிற ரெண்டு பகுதி இருக்கு.
அதுல இந்த அவுட்டர் கோர் அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும். அதே மாதிரி இந்த இன்னர் கோர் அப்படிங்கிறது சாலிடா, அதாவது திட வடிவத்தில் இருக்கும். இதுல இந்த திட வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்னர் கோரை தான் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூமியோடைய மைய பகுதி அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் சயின்டிஸ்டுகள் இந்த பூமியோடைய அந்த கோர் பகுதியை பத்தி ரிசர்ச் பண்ணும்போது அவங்க ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்த கோர் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல அதோடைய சுழற்சியோடைய வேகத்தை குறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல லேட்டரா வந்து அந்த பூமியோடைய அந்த மைய பகுதி அப்படிங்கிறது சுத்தமா வந்து அதோட சுழற்சியை நிறுத்திருச்சு, ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் திரும்ப மறுபடியும் அது சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. ஆனா இந்த வாட்டி அது வழக்கமா சுத்தக்கூடிய டைரக்ஷன்ல இருந்து பேக் ஃபார்வர்ட்ல சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி பேக் ஃபார்வர்டு சுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சில சயின்டிஸ்டுகள் இது சம்பந்தமா என்ன ஒரு கூற்றம் முன் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்படி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, இது எழுபது வருஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி தான் பூமியோட மையப்பகுதி அப்படிங்கிறது பேக் ஃபார்வர்டில் இந்த மாதிரி மாற்றி சுத்தும், ஒரு தடவை திரும்ப மறுபடியும் பழைய நிலைமைக்கு சுத்தக்கூடிய இந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இது வந்து எழுபது ஆண்டுகளுக்கு ஒருக்கெல்லாம் நடக்காது, ஒன்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இல்லாட்டி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைலாம் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதுவரைக்கும் எந்த ஒரு சயின்டிஸ்டுகளுமே இந்த பூமியோடைய அந்த மைய பகுதியோடைய அந்த கோரோடைய அந்த சைக்கிளிங் சுழற்சி அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத எக்ஸாக்டா வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமாவே இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கோர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த அதிர்வுகளா இருக்கட்டும், அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களா இருக்கட்டும், இதுதான் நம்மளுக்கு வந்து அது சுத்துற மாதிரி சுழற்சி ஏற்படுத்துற மாதிரியான ஒரு பிம்பத்தை நம்மளுக்கு கிரியேட் பண்ணுது அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு மர்மமாகவே இருக்கு. அதை பத்தின ரிசர்ச்கள் இன்னைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபியூச்சர்ல மேபி அதோடைய சைக்கிளிங் எப்படி இருக்கு, சுழற்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டா வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கோரோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா, நம்ம மூணு நிலவோடைய சைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த கோரோட சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம நிலவே வந்து நம்ம பூமிக்குள்ள போட்டு குழி தோண்டி புதைச்ச மாதிரி தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த கோர் பத்தின ஒரு ரிசர்ச் பண்ணி நேச்சர் அப்படிங்கிறவங்க ஒரு பேப்பர் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, ஒரு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பூமியோடைய அந்த மைய பகுதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோர் அப்படிங்கிறது வழக்கமா சுத்திக்கிட்டு இருந்த அந்த டைரக்ஷன்ல இருந்து இப்ப மறுபடியும் பேக் ஃபார்வர்ட்ல சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு உலகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு டாபிக்கா மாறி இருக்கு. அதை நீ தான் முதல்ல சொல்லிட்டேப்பா, எழுபது வருஷத்துக்கு ஒருக்கே இல்லாட்டி ஆறு வருஷத்துக்கு ஒருக்கே சயின்டிஸ்டுகள் வந்து இந்த மாதிரி வந்து பூமியோட அந்த மைய பகுதி அப்படிங்கிறது அதோட சுழற்சியில வந்து மாற்றம் ஏற்பட்டு அது பேக் ஃபார்வர்ட்லயோ இல்லாட்டி மாத்தி மாத்தி சுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னேன்ல, அதனால நம்மளுக்கு என்ன பாதிப்பு இருக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுலதான் ஒரு பெரிய விஷயமே மறைஞ்சிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பூமியுடைய மையப்பகுதி இந்த மாதிரி அதோட சுழற்சியில வந்து இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும் போது பூமியுடைய சுழற்சியிலையும் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம பூமி வந்து முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல தான் பூமி வந்து சுத்திட்டு இருக்கு. அதே மாதிரி பூமியை விட ஒரு டிகிரி வந்து எக்ஸ்ட்ரா வேகத்துல தான் நம்மளுடைய கோர் அப்படிங்கிறது சுத்திக்கிட்டு இருக்கு, பூமியோடைய அந்த மையப்பகுதி அப்படிங்கிறது. இப்போ அந்த கோரோடைய வேகத்தை பத்தியும் ரிசர்ச் அப்படிங்கிறது தனியா வந்து போய்கிட்டு இருக்கு.
அந்த வேகத்தில் கூட ஏதாச்சும் மாற்றம் வந்துச்சு அப்படின்னா அது பூமியோடைய அந்த நாள் கணக்கில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சில சேஞ்சஸ் கொண்டு வரலாம், டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, இப்போ கோரை சுற்றி அந்த இன்னர் கோரை சுற்றி மேலே வந்து அவுட்டர் கோர் அப்படிங்கிறதுக்கு அது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும். இப்போ அந்த கோர் மெதுவாக சுத்துச்சு அப்படின்னா அந்த இன்னர் கோருக்கு மேலே இருக்கக்கூடிய அவுட்டர் கோர்ல இருக்கக்கூடிய அந்த லிக்விட் எல்லாமே வேகமாக வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். இதனால பூமியோடைய அந்த சுழற்சி வேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த கோரோடைய வேகம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அவுட்டர் கோரோடைய அந்த லிக்விட் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய அதோடைய சுழற்சி அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறையும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால பூமியோடைய சுழற்சி வந்து அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு நாளோடைய அந்த மணி நேரங்கள்ல டிஃபரன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிக நேரம் பகல்கள் இருக்கலாம், அதிக நேரம் இரவு இரவுகள் இருக்கலாம். இந்த மாதிரியான டிஃபரன்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இல்ல, சில நிமிடங்களுக்கோ இல்லாட்டி சில நொடிகளுக்கோ இருக்கிறதுக்கு தான் இது வந்து வாய்ப்பு இருக்கே தவிர பெரிய மணி நேர கணக்குல இது வந்து டிஃபரன்ஸ் வந்து சேஞ்ச் வரும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி இந்த கோர்ல மாற்றம் ஏற்படும் போது எரிமலை வெடிப்புகள், அதுக்கப்புறம் நிலநடுக்கங்கள், இந்த மாதிரியான ஆபத்துகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த கோர்னால தான் இந்த மாதிரியான எரிமலை வெடிப்புகளும் நிலநடுக்கங்களும் ஏற்படுறதுக்கான பிரதான காரணமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் வரப்போற ஆபத்துல இருந்து நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட இந்த கோரோடைய அந்த சுழற்சியில பேக் ஃபார்வர்டு சுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சது கூட ரீசெண்டா உலகம் முழுக்க ஏற்பட்ட அந்த நில அதிர்வுகள், நிலநடுக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களை அதை மோ டேட்டாஸாக கலெக்ட் பண்ணி அது மூலமாக தான் இந்த கோரில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டிருக்கு அதோடைய சுழற்சியில் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க ரிசர்ச்சர்ஸ் எல்லாருமே. அதுதான் ஒரு ரிப்போர்ட்டாக வந்து நேச்சர் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது மூலமா மக்களாகிய நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பூமிக்கு வெளியே நம்ம ஸ்பேஸ்ல வந்து நமக்கு வரக்கூடிய ஆபத்தை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அது சம்பந்தமான ரிசர்ச் நம்ம எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி பூமிக்குள்ளேயும் நம்ம ரிசர்ச் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் பூமிக்குள்ள இருந்து வரக்கூடிய ஆபத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம முன்னெச்சரிக்கை பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கோர் மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கிட்டு அது தக்கன ரிப்ளை நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டுருக்கு மோட்டிவாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.